அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே இந்த பிரகாரத்தில் செய்யப்பட்டிருந்த அந்த படிமுட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து மரத்தினாலையும் மரத்தில் செஞ்சு வெண்கலத்தில் மூடி இருக்கும். ஏன் மரத்தில் செஞ்சு வெண்கலத்தில் மூடி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மரம் விலை குறைந்தது. ஏன் வெண்கலம் அப்படின்னு சொன்னால் அந்த வெண்கலம் எதையும் தாங்கக்கூடியது. வெண்கல தகடு ஒரு இடத்துல அது ஒரு போட்டால் அதில் எத் எத்தனை டிகிரி அனல் கொடுத்தாலும் ஒன்றும் செய்யாது, அப்படியே இருக்கும் வெண்கலம். சீத்தியம் மரம் அதில் செய்ய ஆண்டவர் சொன்னார். ஏன் சீத்தியன் மரத்தில் செஞ்சார் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க, ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரு. அந்த சீத்திய மரத்தின் கட்டையை தண்ணியில் போட்டிங்கன்னா அஞ்சு வருஷம் போட்டாலும் பத்து வருஷம் போட்டாலும் பதினஞ்சு வருஷம் போட்டாலும் எத்தனை வருஷம் போட்டாலும் அது அழுகவோ அது கெடவோ அப்படியே இருக்கும்.